அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, Alayakadhambam நிகழ்ச்சியில் நாம் இன்று பார்க்க இருப்பது சனி பெயர்ச்சி பற்றிய தகவல். அதாவது சோபகிருது வருடம், இப்போ நடக்கிற வருஷம் வந்து சோபகிருது வருடம் வரும் சனி பெயர்ச்சி பற்றி நாம் விரிவாக பார்க்க உள்ளோம். இது ஒரு ஒரு வருஷத்துக்கும் தமிழ் வருஷத்துக்கு வராது, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பெயர்ச்சி. இப்போ அந்த சனி பெயர்ச்சி என்றால் என்ன, சனி பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய கடவுள், பரிகாரம், எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு இடம்பெயர்கிறார், எத்தனாம் தேதி, என்ன டைம், என்ன செஞ்சால் நல்லது, இதெல்லாம் பற்றி விரிவாக தகவல் கூற உள்ளோம். பக்தர்கள் எல்லோரும் இதை தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் நடக்கும்படியும் இந்த தகவலை எல்லோருக்கும் தெரிவிக்கும்படியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருநள்ளாறு அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே, மிக முக்கியமான இடம்.
எவ்வளோ சேர்த்து பையன்? சனீஸ்வரர் நூறுரூவா சார். தேங்காய், பழம், பூ, கருப்பு வஸ்திரம், எண்ணெய் பாக்கெட்டு, கரும்பு போகிறாங்க.
நேராக போய் ஃபஸ்ட்டு சிவனை போய் பாருங்க, ரெண்டாவது அம்பாள் பாருங்க, லாஸ்ட்டாக சனீஸ்வரன் சன்னதியில் ஐயர் இருப்பாரு. கொடுத்து உங்க பேரு, ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க.
அப்புறம் எள்ளு தீபம் சொல்லுங்க.
கூட கவுண்டரில் அர்ச்சனை டிக்கெட் பத்து ரூபா. டிக்கெட் வாங்கினா டிக்கெட்லேயே ஒரு தீபம் கொடுத்துருவாங்க.
சரி
அர்ச்சனை டிக்கெட் அஞ்சு ரூபா, விளக்கு டிக்கெட் அஞ்சு ரூபா.
சரி
தரிசனம் பண்ணி கடைசியாக வரும்போது தீபம் ஏற்றிட்டு வந்துட வேண்டியது.
சரி.
இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்கிறார், அதுவும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நாளில் இறையருளால் நிர்மாணிக்கப்பட்ட திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி பெருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அப்படி அந்த வகையில் நடக்கின்ற விழா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி. இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி மாலை ஐந்து இருபது மணிக்கு சனீஸ்வரர் மகர ராசியிலிருந்து இடம்பெயர்ந்து கும்பராசிக்கு பிரவேசிக்கும் விழா. என்ன, சனீஸ்வர பகவான் சனி பெயர்ச்சிக்கு மட்டும் பயப்படுவதா இல்லை சந்தோஷமாக இருப்பதா அப்படிங்கிற ஒரு மன சஞ்சலத்தோடு தான் இதை வந்து எல்லோரும் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. என்ன நடக்குமோ, எப்படி நமது வாழ்க்கை திசை திரும்புமோ, எப்படி. பயப்பட தேவையில்லை. எந்த ஒரு நவகிரகத்திற்கும் நாம் வந்து பயப்பட தேவையில்லை. இதனுடைய ஆளுமை சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரரை நலச்சக்கரவர்த்தி வணங்கி, அந்த நலச்சக்கரவர்த்தி மிகவும் பணிவுடன் வணங்கியவுடன் மிகவும் துன்புறுத்தி வந்த அந்த நலச்சக்கரவர்த்தியே துன்புறுத்தி வந்த சனி பகவான் உடனே விலகினார். தொடர்ந்து தர்பாரண்யேஸ்வரர் சனீஸ்வர பகவான் கோவிலை அமைத்து இறைவனை வணங்கி யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற எண்ணத்தில் நலன் இறைவனிடம் இக்கோவிலில் என்னை போல் சனி பகவானை வந்து வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சனி பகவான் அருள் செய்து துன்பங்களை போக்கி நலம் பல செய்திடல் வேண்டும் என இறைவனிடம் வேண்டினார். இதை நலமகா சக்கரவர்த்தி இந்த கதை தெரியும் எல்லாருக்கும். இறைவனும் நலனுக்கு விமோச்சனம் அளித்தமையால் இறைவனுக்கு நலேஸ்வரர் என்றும் திருக்குளத்திற்கு நலத்தீர்த்தம் என்றும் இவ்வூருக்கு திரு நல்லாறு என்ற பெயரும் ஏற்பட்டது. பக்தர்களுக்கு அருள் வழங்கும் அனுக்கிரக மூர்த்தியாக, இது முக்கியமான விஷயம். சனீஸ்வரன்னா ஒரு மாதிரி இது இல்லை, இந்த கோயிலில் வந்து அனுக்கிரக மூர்த்தியாக தான் இருக்கார், நேரம் நின்று வழங்கலாம். ஈஸ்வர பட்டம் பெற்றுக்கொண்டு துவார தேவதையாக இரண்டாவது கோபுர வாயிலில் சனி பகவான் கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு, நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கி இருக்கும், கிழக்கு நோக்கி தனி சன்னதி கொண்டு கிரகதோஷம் பல்வேறு சாபங்கள் இவைகளால் பீடிக்கப்பட்டு துன்புறுவோருக்கு நிவர்த்தி செய்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். வேதாங்கமான ஜோதிட சாஸ்திரத்தின்படி ராசி மண்டலத்தில் சனீஸ்வர பகவான் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெறுகிறார். இது நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்படி சனீஸ்வர பகவான் பார்வைதான் ஒருவருடைய பாவ புண்ணியங்களின்படி நன்மைகளையும் தீமைகளையும் வழங்குகிறது. இது எல்லா கிரகத்துக்கும் பொதுவானது. பாவ புண்ணியங்களின்படி இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்மளை எதுவும் பண்ணாது அப்படின்னு நினச்சக்கூடாது. அன்றைய கடமை, அன்றைய இது வந்து அவாவா செய்கிற கர்ம பலன்களை செய்யணும். அது முதல்ல கர்மா என்னவோ, அது நித்திய கர்மா என்னவோ அது பண்ணணும். அது எப்படி இப்படி வகுத்திருக்காங்களோ அவங்கவுங்களுக்கு பண்ணணும். நல்லதை நினைக்கிறோம், நல்லதை செய்யணும். அதுக்கு தகுந்த மாதிரி இவாளோட ஒம்பது பேரோட ஆளுமை இருக்கும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
உடனே நம்ம எல்லாம் நிறையா புண்ணியம் பண்ணிட்டோம், நம்மளை யாரும் கிட்ட வரமாட்டாங்க, பார்த்துக்கலாம், நம்மளை ஒரு பயம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு, அதுவும் தப்பு. அந்த இருமாப்பும் இருக்கக்கூடாது. இப்படி பாவ புண்ணியங்களின்படி நன்மைகளையும் தீமைகளையும் வழங்குவது சனி பகவானின் வேலை. கோயிலை திறந்து சிவனை உணர்ந்தார். நம்ம எதுக்கு போனோமே சீவாஞ்சியம் குண்டு மாமா அப்படியே பொறுமையாக வந்து தீபம் காமிச்சார்.
ஆமா.
தெரியுங்களா சீவாஞ்சியம்?
ஆ ஆ.
அப்போ எங்கள் பழஞ்சு சிவன் முடிந்தது இல்லை கோயில் வாசலெல்லாம் அந்த மாதிரி இந்த கோயில். நான் சொல்கிறது நைன்டி ஃபைவ் நைன்டி இது எங்கள் ஊர் தெரியும். பயம் அத்தனைக்கும் யாரும் வந்து வர சனீஸ்வர பகவான்.
ஆ.
முடிச்சு முடிச்சு இடுவது உகந்ததல்ல. நிறைய முடிச்சு வளர்ந்துருக்குது. ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனி முடியும் தருவாயில் ஒருவருக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்கும் வாழ்வானது நிரந்தர யோகமாக அமையும். முக்கியமான விஷயம். அப்புறம் தொழில் அதிபர் என்கிற தகுதியையும் ஏழு தலைமுறைகளுக்கான சொத்துக்களை சேர்க்கும் யோகமும் சொத்துக்களை கட்டி காக்கும் சக்தியும் இவரிடம் இருந்தே கிடைக்கிறது. சனீஸ்வர பகவான் ஆயுள் காரகனாக விளங்குபவர். வம்சாவழியாக வரும் நோய்களை தீர்க்கும் சக்தி படைத்தவர். சக்கரை வியாதிம்பாங்க, அப்பாவுக்கு சக்கரை வியாதி, அப்பாவுக்கு கை கால் இது, ஜலதோஷம், தும்மல், தலைவலி, அப்பா அம்மா வழி வழி வழியாக அதெல்லாம் வந்து அப்படிப்பட்ட ஒரு வழி வழியாக வருகின்ற நோய்களை நீக்குபவர். மன வைராக்கியத்தை அருள்பவர். ஆள் பார்த்தா ஒல்லியா இருப்பான், எதையும் ஃபேஸ் பண்ணுவான். ஆள் பார்த்தா குண்டா இருப்பான், கோழையா இருப்பான். இப்படி மன வைராக்கியத்தை அருள்பவர். சனிப்பெயர்ச்சி விழாவின் போது சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அஷ்டோத்தர அர்ச்சனை, சகஸ்ரநாம அர்ச்சனை, தீப வழிபாடு, திலதீப வழிபாடு, திலம்னா என்ன எள்ளு, அன்னதானம் ஆகியவை பக்தர்களின் நலனுக்காக அவர்களின் பெயரிலும் அவர்களது குடும்பத்தாரின் பெயர்களாலும் வியாபார நிறுவனங்களின் பெயர்களாலும் நடத்தப்பட்டு பிரசாதங்கள் தபால் மூலம் இவ்வாலயத்திலிருந்து அனுப்பி வைக்கப்படுகின்றன.
சனி சனி பகவான் இக்கோவிலில் அனுக்கிரக மூர்த்தியாக இருப்பதால் கோவிலில் கொடுக்கப்படும் விபூதி, குங்குமம், பூ, நீங்கள் செய்கின்ற அர்ச்சனையான தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு போன்றவற்றை வீட்டுக்கு தாராளமாக எடுத்து செல்லலாம். உடனே ஏதாவது ஒன்று பண்ணிட்டா சாமிக்கு இதுமாரி சனீஸ்வர பகவானுக்கு ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் பண்ணிட்டா, ராகு கேதுலாம் பாம்பு, சனீஸ்வர பகவானு நோய் இது கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு மூட்டை மாதிரி அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க கோயில். தப்பு. எள்ளு கண்டாலே பயப்படுறாங்க. எள்ளுன்னா அது கெட்டதுக்கு தான் அப்படின்னு அது கிடையாது. கலசத்துக்கு கீழே எள்ளு, அரிசி, கோதுமை, உளுந்து இதெல்லாம் வச்சே கூட கணபதி ஹோமம் இதெல்லாம் பண்ணலாம்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. கருப்பு எல்லாலேயும் ஹோமமும் பண்ணியிருக்காங்க, தில ஹோமம் தெரியும். இது உடனே அது கெட்டதுக்கு தான் கிடையாது. உனக்கு துர்மரணம் வரக்கூடாது, உனக்கு கஷ்டங்கள் நீங்கணும் அப்படி இப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறது. ராமேஸ்வரத்தில் பண்ணுறாங்க தில ஹோமம். பித்திருக்காரியங்கள் நீ விட்டு போயிருந்தால், உன்னோட வழி வழியாக பித்திருக்காரியங்கள் விட்டு போயிருந்தாலும் அது மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி இதனால் அம்மா அப்பா இந்த தவசம் அந்த தீடு அது இதில் வருது எள்ளு, எள்ளுக்கு உரியவர் இவர், இவர்கிட்ட பயம் மானா அசிங்கெல்லாம் வச்சுட்டு கிடையாது, தப்பு. இங்கே அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கிறார் சனீஸ்வர பகவான். அதனால் அர்ச்சனை, விபூதி, குங்குமம், பூ, நீங்கள் செய்கின்ற அர்ச்சனை பொருள்கள் எல்லாவற்றையும் வீட்டுக்கு எடுத்து வரலாம். இக்கோவிலில் நலன் குளத்தில் சனி கிரகத்து கதிர்வீச்சு அதிகப்படியாக இருப்பதால் அது நம் உடலில் பட்டு நமக்கு நன்மையான பலன்களை நிச்சயம் தரும். இப்படி மிக பெரும் சிறப்புகளை கொண்ட இந்த சனி பெயர்ச்சி திருநள்ளாற்றில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அது தவிர குச்சனூருங்கிறாங்க, தேனிக்கிட்ட குச்சனூர், அப்புறம் வட திருநாள், தென் திருநாள்னு வட திருநாள்னு சென்னையில் அகஸ்தியர் பொழிச்சலூர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் ஒரு வட திருநள்ளாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலை வழங்கிட்டு அந்த கோயிலையும் கூட அர்ச்சனையெல்லாம் பண்ணுறாங்க சனீஸ்வர பகவான். எங்கே வேணாலும் செல்லுங்க, எங்கே வேணாலும் போங்க, செய்யுங்க, தப்பு கிடையாது. நம்ம முன்னையே சொன்ன மாதிரி பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு பலன்கள் வழங்கப்படும், தீர்மானிக்கப்படுகிறது. முதல் விஷயம். ரெண்டாவது, இது பண்ணுறதுனால எனக்கு எதுவுமே கிடைக்காது, எதுவுமே சரியாகப்படும் அப்படிலாம் கிடையாது. யூரின் லெட்ரின் போகிற மாதிரி சுவாமியை வழிபடுவது உன் கடமையா, இதுதான் முக்கியம். இதை செஞ்சுட்டேன் அவ்வளோதான், அப்பாடா முடிஞ்சு வச்சு, நாளைக்கு ஒருத்தனை கொலை பண்ணிடலாம், இல்லை நாளைக்கு ஒருத்தன் பத்தாயிரம் ரூபா பணத்தை கொடுக்கலாம் வாங்கலாம், இது தப்பு. இது முதல்ல அது முதல்ல மனசில் அதை எல்லாரும் தீர்மானிச்சுக்கணும். நான் பரிகாரம் பண்ணிட்டேனே, நான் பதினேழு பதினெட்டு தடவை சபரிமலைக்கு போயிட்டு வந்துட்டேனே, நான் இங்கே போயிட்டு வந்துட்டேனே, நான் அதை பண்ணிட்டேனே, சாமிக்கு அபிஷேகம் பண்ணேன், கும்பாபிஷேகம் என் பேரில் தான் நடந்தது, இப்படியெல்லாம் சொல்லிக்கிறாங்க. தப்பு.
இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீ நம்பிக்கை செய்யக்கூடாது. தீர்மானிக்க வேண்டியது அவரு, தீர்வை கொடுக்க வேண்டியது அவரு. பாவம் பண்ணி என்ன பண்ணிக்கணும் எவ்வளோ தெரியும்? ஒரு லட்சம் டீ குடிக்கிறான், ஒரு லட்சம் காபி குடிக்கிறான், ஒருத்தர் எல்லாம் ஆளாளுக்கு ஏதோ பண்ணுறாங்க, உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அப்புறம் சுகர் வந்துடுது, இவன் வந்துட்டு ஆ வியாதி காரணம் இவர் தான் அப்படின்னா எப்படி அது தப்பு? இது வந்து நமது கடமை. அன்னைய தேதியில் சனி பெயர்ச்சியா ரைட்டுப்பா, என்னை வந்து நீ பார்த்துக்கணும், நீ தான் இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்க, எப்படி வழி நடத்தணுமோ நடத்திக்க, என்னால் முடிஞ்ச நல்லது கெட்டது எல்லாருக்கும் நான் கெட்டதை செய்யாட்டாலும் இது நல்லது செய்யாட்டாலும் கெட்டதை யாருக்கும் நினைக்க மாட்டேன், என்னால் முடிஞ்ச நல்லதை நான் செய்கிறேன் அப்படின்னு பணிவன்போட ஒரே ஒரு நெய் வ நெய் விளக்க இல்லை எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்க ஏற்றிட்டு கூட வரலாம். நான் செஞ்சுட்டேன், நான் போயிட்டு வந்துட்டேன் திருநள்ளாறு, நான் இங்கே போயிட்டு வந்துட்டேன் அங்கே போயிட்டு இருமாப்புடன் செய்யக்கூடாது. அப்புறம் இந்த கோயிலின் மூர்த்தங்கள் என்னென்ன முக்கியமானது?
இங்கே உள்ளே இருக்கிற சனி பகவான் கேட்குறீங்களா?
ஆ ஒருத்தர் ஆ சொன்னார்.
அவர் உற்சவமூர்த்தி.
அது இல்லை, அது பின்னாடி பேக் சைடு கோஷ்டம்.
ஆ, அது கோஷ்டண்ணா.
ஓ ஓ ஆ சுற்றி வரும்போது கோஷ்டம்
சுற்றி சனி பகவான் கோயில் இது ஆகமத்தில் சேராது. இந்த முன்னாடி சனி பகவான் இருக்கிறது.
சரி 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 சரி.
அதனால கூட நம்ம எல்லா உள்ள பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்சிணாமூர்த்தி இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரெண்டு தட்சிணாமூர்த்தி இருக்கா. ஒன்று ஒன்று சுவாமிக்கு இருக்குது, இன்னும் தியாகராஜா இருக்கார் இல்லையா, அவர் சிவஸ்வரூபம் தியாகராஜா.
சரி. ஆ சரி சரி சரி
அதனால ரெண்டு இருக்குது. அப்படியே முன்னாடி பகவான் இருக்கிறதுனால கோஷ்டப்படி அங்கே ஒரு பகவான் இருக்கணும் அந்த இடத்துல, பைரவர் தண்டை.
சரி சரி சரி. ஆ சரி
அதனால அது அந்த அந்த பகவான் அங்கே இருப்பார்.
சரி சரி.
கைடெல்லாம் சேர்ந்து ஆதிசனீஸ்வரன் இவர் தான் பிரதானம், இவருக்கு முன்னாடி இருந்து அவர் இருக்கார், இவர் சுயம்பு அது இதுமா. அதனால அப்புறம் வர மக்கள் இது கமர்ஷியல் பிஸ்னஸாக போயிட்டு, அதுதான் நான் டெய்லியும் பார்த்துட்டு இருக்கேனே, அது ஒரு கமர்ஷியல் பிஸ்னஸாக கொண்டு வந்துட்டான்.
அது ஜஸ்ட் now just now கேட்டாங்க. அது சரி
ஒருத்தனை வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல அந்த விளக்கு அந்த சனீஸ்வரன் முன்னாடி போய் உட்காந்து இது இவரை வேண்டிங்க, அவரை தொட முடியாது, இவரை தொடலாம் நீங்கள், அது இதுமா.
சரி சரி சரி. ஆ சார் தாய்
அது கமர்ஷியல் பிஸ்னஸ். இங்கே சம்மந்தமே இல்லாமல் ஒரு இரநூறு பேர் இருக்கான். இந்த மாதிரி வெளிலேருந்து வரவங்களை பார்த்து ஆள் பார்த்து கூட்டிகிட்டு வருவான். ஆள் பார்த்து காரில் வந்தாங்க அப்படின்னா அவன்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கிடுவான். இல்லைதான் ஸ்கீம். அது இவர்கிட்ட இருந்து காசு எடுத்தால் அவன் என்ன ஆவான்னு நம்ம வாயால் நான் சொல்லக்கூடாது.
சார் தாய்.
வாங்க வாங்க.
ஸ்ரீ பிராணாம்பிகை சமேத ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி, இதான் மூலவர். இது வந்து அம்பாள் வேறு பிராணாம்பிகை, அப்புறம் வந்து தர்பாரண்யேஸ்வரர், அப்புறம் அனுகிரக மூர்த்தியாக நவகிரக ஸ்தலத்தில் அனுகிரக மூர்த்தியாக சனீஸ்வர பகவான் இருக்கிறார். என்ன கொஞ்சம் திருநள்ளாறுங்கிறது புதுவை மா மாநிலத்தை சார்ந்தது, அது தெரியும் எல்லாருக்குமே. இப்போ வந்து காரைக்கால் மாவட்டத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் இருக்குது, தமிழ்நாடு இதில் இல்லை. அது சோபகிருது வருஷத்தில் மார்கழி நாலாம் தேதி மாலை ஐந்து இருபது மணிக்கு இந்த சனி பெயர்ச்சியானது நடக்கிறது. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அர்ச்சனைக்கு அபிஷேகத்துக்கெல்லாம் கட்டணம் தீர்மானிச்சிருக்காங்க. நேராக போய் அங்கே போய் அர்ச்சனை பண்ணி பண்ணுறது தான் மிக மிக நல்லது. போஸ்டில் பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், அதை அனுப்புகிறான் அப்படி இப்படின்னா இயலாமைங்கிறது வேற. நம்மளால் முடிஞ்சால் நேரம் போய் சாமியை போய் பார்த்துட்டு வந்துடணும், அது நல்லது. நான் அங்கே போக முடியலையா, பக்கத்தில் இருக்க சனீஸ்வர ஏதாவது ஒரு கோயிலில் கூட, சிவன் கோயிலில் கூட போயிட்டு சனீஸ்வர பகவான் பார்த்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஆனால் அன்றைய தேதியில் அந்த டயத்தில் நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணீங்கன்னா ஏழரை சனி முடியிறவன் இருப்பான், ஆரம்பிக்கிறவன் இருப்பான், குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. இதனால் தயவு செய்து எல்லோரும் Alayakadhambam வாயிலாக சொல்லிக்கொள்வது என்னவென்றால், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இப்படி நவகிரக பெயர்ச்சிகள் வரும்போது நேரடியாக ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலய மூர்த்தங்களை, நவகிரக மூர்த்தங்களை வழிபட்டு நமது நண்பர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் நான் எல்லோருக்கும் எந்த ஒரு கெடுபலன்களும் இல்லாமல் நல்ல பலன்களை தந்து ஆரோக்கியத்துடன் இருக்க செய்ய நவகிரகத்தை எல்லோருக்கும் எல்லோருக்குமாக உலக சேமத்திற்காக வேண்டிக் கொண்டு நாம் இறையருளை பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் ஓம் ஓம்.